அனைவருக்கும் வணக்கம். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்களாக போராடி வந்தாங்க. இன்றைக்கு இரவோடு இரவாக காவல்துறையை வச்சு அவங்களை கைது பண்ணியிருக்கிறாங்க திமுக அரசு. அமைச்சர் சேகர் பாபுவின் உத்தரவில் தான் இந்த ஒரு கைதானது இரவோடு இரவாக நடந்திருக்கிறது. இரவுல தான் எப்ப பார்த்தாலும் கைது பண்றாங்க. முக்கியமான போராட்டத்தை கலைக்கிறதாக இருந்தாலும் சரி, இந்த பண மதிப்பிழப்பு நள்ளிரவுல அறிவிச்சாங்க இல்லையா, பணம் செல்லாதுன்ட்டு. அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நைட்ல தான் வந்து அங்க அடிதடி நடத்தி அந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்கு காவல்துறை முயற்சி பண்ணாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தையும் நைட்ல தான் பண்றாங்க, நள்ளிரவுல எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம். ஏன் பகல்ல பண்ணாங்க அப்படின்னா அது செய்தியா மாறி டிபேட் ஆகும், மீடியாவில் பேசும் பொருளா மாறும், இந்த ஆட்சியை மக்கள் காரி துப்புவாங்க. அதுக்காக தான் வந்து இரவுல கைது செய்யறாங்க. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத கையாலாகாத ஆட்சியாளர்களும் இந்த மண்ணில தான் இருக்கிறாங்க. இருநூத்தி எண்பத்தி நான்காவது தேர்தல் அறிக்கை, திமுகவின் தேர்தல் அறிக்கை. தூய்மை பணியாளர்கள் பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தால் அதே துறையில் உள்ள காலி இடங்களில் பதவி உயர்வு வழங்கப்படும். இருநூத்தி எண்பத்தி அஞ்சாவது அறிக்கை. நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள் இதில் வேலை செய்யும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். நீங்க சொன்னதைத்தான் அவங்க கேட்கறாங்க. ராம்கிங்கிற தனியார் நிறுவனத்துக்கு எங்களை விட்டுறாதீங்க, அவன் கொடுக்க சம்பளம் சரியா கொடுக்க மாட்டான். இப்ப நாங்கள் அடிப்படை சம்பளமான இருபத்தி மூணாயிரம் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதே இருபத்தி மூணாயிரத்தை கொடுத்தா கூட நாங்கள் ராம்கி நிறுவனத்துக்கு போக தயாரா தான் இருக்கோம். அவங்க பணி நிரந்தரம் கேட்கறத விட இப்ப அந்த ஊதியத்தை கரெக்டா கொடுங்க. பிரைவேட்டுக்கு மாறினா அவன் பத்தாயிரம் கொடுப்பான், பத்துமா அது? ஏற்கனவே இருபத்தி மூணாயிரம் வாங்கிட்டு இருந்தோன்னே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு இருக்கிறது வாங்க சொன்னா எப்படி ஏத்துப்பாங்க மக்கள்? பிரைவேட்டுக்கு மாறினா பணியில் இருக்கும்போது மட்டும்தான் ஊதியம் கிடைக்கும், ஓய்வூதியம் கிடைக்காது. அதனாலதான் எங்களை அரசு தனியார் மயம் ஆக்காதீங்க, அரசு வேலையிலேயே எங்களை பணி நிரந்தரம் செய்யுங்கன்னு மக்கள் போராடுறாங்க. இந்த போராட்டத்துக்கு அவங்க கோரிக்கை நியாயமானது. அதை ஏற்று அந்த பிரச்சனையை சரி செஞ்சு வைக்காம இரவோடு இரவா காவல்துறை தூண்டி விடுறீங்கன்னா உங்களுடைய அதிகாரத்திமிர் மெத்தன போக்கை தான் காட்டுது. நீங்கள் இவர்கள் குப்பை அள்ளுறவங்க தானே, என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மிதப்புல தான் இதெல்லாம் பண்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வந்து இதுக்கு தக்க பதிலடிய தக்க பாடத்தை திமுகவுக்கு புகட்டுவாங்க.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா என்று சொல்லுவாங்க.
அடேங்க அப்பா.
சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பாம்பாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, இப்ப ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் எந்தவித பேச்சும் இல்லை, செயல்பாடுகளும் இல்லை. மக்கள் விரோத அரசியலை மட்டும்தான் நீங்க முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. ஒன்லி செய்தி அரசியல், விளம்பர அரசியல். இலவச பேருந்து யாரும் கேட்கல, ஆனா விட்டாங்க. மக்கள் வந்து ஓசியில போறோம்னு சொல்லி கொச்சப்படுத்தினாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சாங்க. இதெல்லாம் யாருமே கேட்கல. மக்கள் கேட்கிற எதை ஒன்றையும் செய்யாமல் கேட்காததை இவங்களா செய்வாங்க. இதுக்கு பேர் தான் சேவை அரசியல் கிடையாது, விளம்பர அரசியல். எதை செஞ்சா நமக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும். திடீர்னு ஒருத்தர் ஃபாரின்ல இருந்து வராரு, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பஸ் இலவசம் அப்படிங்கிறத பஸ் ஸ்டாண்ட்ல கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்ட உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு இவரை திமுகவுக்காக ஓட்டு கேட்கிறாரு ஃபாரினர். எதற்காகனா திடீர்னு பெண்களுக்கு இலவசமா பேருந்து வழங்கியிருக்கிறாரு, இது வந்து உலகத்திலே யாரும் செஞ்சது கிடையாது அப்படின்ட்டு இவங்களே ஒரு ஆளை செட் பண்ணி, ஒரு மொட்டையை செட் பண்ணி, உள்ளூர் மாடு விலை போகாது, வெளியூர்ல இருந்து இறக்குற ஆளை அப்படின்ட்டு வெளியூர்ல இருந்து ஆளை இறக்கி இவங்க விளம்பரம் தருவாங்க. விளம்பர வெறி, விளம்பர வெறி மட்டும்தான் இந்த ஆட்சியில இருக்க ஒழிய வேற சேவை அரசியல்ங்கிறது ஒரு மயிரளவு கூட இல்லை. ஒரு மயிர் எந்த அளவுக்கு இருக்கும் அந்த அளவு கூட இல்லை. அதான் உண்மை. சேகர் பாபுலாம் சாதாரண மக்களை இப்படி மிரட்டுறீங்க. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான தலைவர்கள் அவங்கெல்லாம் இருந்திருந்தா, இன்னைக்கு போராட்ட காலத்துல நின்றிருந்தா எவ்வளவு வலிமையா இருந்திருக்கும் இந்த மக்கள். இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இந்த மண்ணிலிருந்து கொலை செய்யப்பட்டார் என்பது என்று சொல்வதை விட அப்புறப்படுத்தப்பட்டார் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். அதுதான் உண்மையும் கூட. ஆதி தமிழ் குடிகளுக்கு என்று சென்னை இந்த பெருநகரத்துல ஒரு தலைவன், வலிமை மிக்க தலைவன் உருவாகிவிடக் கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க நம்ம மக்கள். இந்த மக்கள் சென்னையிலிருந்து தொடர்ச்சியாக வெளியேற்றப்பட்டுட்டே இருக்காங்க. செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, செம்பாக்கம், அனகாபுத்தூர் இந்த பகுதியிலலாம் வீடுகள் இடிப்பு, ஆக்கிரமிப்பு நம்ம தொடர்ச்சியாக கேள்விப்பட்டு வரோம் இல்லையா? அனகாபுத்தூர் பக்கத்துல போனீங்கன்னா பாருங்க, இந்த இப்படி தாம்பரத்துல இருந்து போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்துக்கிட்டே போங்க, வீடுகளை இடிச்சு அந்த இடிச்ச செங்கல் மணல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து முட்டு முட்டா குமிச்சு வச்சிருக்காங்க ஒரு இடத்துல. இன்னமும் அது அப்படியே தான் இருக்கு, பார்த்துட்டு போங்க. நம்ம மக்கள் வீட்டை இடிச்சு அப்படி குமிச்சு வச்சிருக்கிறான் ஆக்கிரமிப்புன்னு சொல்லி மக்களை வந்து தொடர்ச்சியா வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த வெளியேற்றிட்டு அங்க என்ன பண்ண போறாங்கன்னா, காசா கிராண்டு ஜி ஸ்கொயரை கட்டி ஒரு தனி முதலாளியை வாழ வைப்பதற்காக இந்த அரசாங்கம் மக்களுக்கு எதிரான அரசியலையும் மக்கள் விரோத செயல்களையும் தொடர்ச்சியா செஞ்சு வந்துட்டே இருக்கு. ஏதோ கிராமத்துலலாம் செய்வாங்க, சொல்லுவாங்க, பாவம் பண்ணா நல்லா இருக்க முடியாதும்பாங்க. ஏதோ யாருக்காவது சின்னதா ஒரு பாவம் பண்ணிட்டா கூட அந்த பாவம் பண்ணிட்டா நல்லா இருக்க முடியாதும்பாங்க.
எத்தனை ஆயிரம் மக்கள் இன்னைக்கு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு ரோட்ல நிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பாவச் செயல் தெரியுமா? எத்தனை கோவில் குளத்துக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் மனைவி போய் கோவில் கோவிலா ஏறி பரிகாரம் செஞ்சாலும் இந்த பாவத்துக்கு பதில் சொல்லியே ஆகும். அப்புறம் வெளிநாட்டுக்கு தான் நாங்க மருத்துவத்துக்கு போறோம், உடல்நிலை சரியில்லாமல் வெளிநாட்டுக்கு ரத்தத்தை மாற்றுவதற்காக போகிறார் அப்படி இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்புறம் அப்புறம் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் அப்படிதாங்க ஆகும். என்னங்க பண்றது? நம்ம ஒன்றும் சாபம் விடல, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். போட்டு இந்த மக்களை இந்த பாடுபடுத்துறீங்களே, உங்கள்கிட்ட இல்லாத காசா, சபரீசன் கிட்ட இல்லாத காசா, எதற்காக மீண்டும் மீண்டும் இந்த மக்களை வெளியேற்றிட்டு இதுக்குள்ள என்னதான் நீங்க பண்ண போறீங்க? அப்படி மறுபடியும் இன்னொரு நிறுவனத்தை அந்த காசா கிராண்டை விரிவாக்கம் பண்ணி இந்த தூய்மை பணியாளர்களை பிரைவேட்டு கொடுத்துட்டு கமிஷன் வாங்கிக்கிட்டு என்னதான் பண்ண போறீங்க? இது சேகர் பாபு அவர்களுடைய தொகுதி. சேகர் பாபு பேச்சுவார்த்தை நடத்துறாருன்னு கே என் நேரு சொல்றாரு. பேச்சுவார்த்தை தான் பேச்சுவார்த்தை, அரசு பண்றதுதான் பேச்சுவார்த்தை அவங்களுக்கு. அப்ப இவங்க வந்து தலைவர்களே கிடையாது மக்களே. ஒரு வெளிநாட்டு நிறுவனமான இந்த ராம்கிங்கிற நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு கமிஷன் வாங்கிக்கிட்டு கையெழுத்து போட்ட புரோக்கர்கள், வெளிநாட்டு ஒரு முதலாளிக்கும் உள்நாட்டு மக்களுக்கும் இடையே இருந்து தரகு வேலை பார்த்து அதுக்கு கமிஷன் வாங்கிக்கிட்டு கையெழுத்து போட்ட தரகர்கள், இப்படிதான் சொல்லணும். இந்த மாதிரி இப்படி இதை விட கேவலமாகவும் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவங்க தொடர்ச்சியா இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன தெரியுது? திமுகங்கிற கட்சியை இந்த மாதிரி இடையில இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இந்த அதிகாரிகள் எல்லாம் குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தலைமைக்கு தெரியுதா தெரியலையாங்கிறது தெரியல. அஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்தா பத்து வருஷம் கூப்புல குந்தினாலும் இவங்களுக்கு புத்தியா வரமாட்டேங்குது.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை வந்து வேற லெவல்ல வந்து இங்க குமிஞ்சிருக்காங்க. அந்த காட்சியை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல என்னன்னா, இங்க நடக்கக்கூடிய போராட்டத்தை வந்து ட்ரோன் மூலமாவும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க நம்ம தமிழக காவல்துறை. அந்த யூனிட் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சென்னை ரிப்பன் மாளிகை சைடா வர்றதா இருந்தா டிராபிக்லாம் கொஞ்சம் எல்லாம் பிளாக் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லா வாங்க. நன்றி.